ஹலோ எல்லாருக்கும், என்னோடய உறவுகள் எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து ஒரு பையன் வந்து இந்த மாதிரி மெசேஜ் பண்ணியிருந்தான். அக்காக்கா, இந்த மாதிரி நான் வந்து ஒரு கல்யாணம் ஆன பெண்ணோட வந்து ஒரு கொஞ்ச நாளாக வந்து நான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன்க்கா. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அந்த அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்குது. இருந்தாலும் அந்த அக்கா வந்து நானும் அந்த பெண்ணும் வந்து ஒன்றா வேலை செய்கிறோம் ஒரே இடத்துல. அதனால பழக்கம் ஆகி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தான். இப்போ வந்து ரொம்ப நாளாக வந்து நாங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம்க்கா. இப்போ வந்து நான் எங்கள் வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். இப்போ அந்த அந்த அவங்கள ஏமாற்ற அவங்கள விட்டுடலாமாக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு கேட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கான். ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லணுன்னா, நீ பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. இவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பையனுக்கு வந்து இருபத்தி நாலு வயசு தான் ஆகுதாம். ஒரு இருபத்தி நாலு வயசு பையனுக்கு வந்து பசங்கன்னா ஆசை பாசம் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இப்போ இவன் என்ன சொல்கிறேன்னா, நான் பேசிகிட்டு இருந்தேன், இப்போ வந்து நான் கழட்டி விட்டுட்டு நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிறான். சரி ஓகே, நீ கழட்டி விட்டாலும் சரி கழட்டி விடலைனாலும் சரி, அந்த பெண்ணுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா அது வந்து உங்ககிட்ட நல்லா பேசி பழகி உங்ககிட்ட என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிக்கிச்சு. ஸோ நீ கழட்டி விட்டாலும் அது ஃபீல் பண்ணாது, ஓகேவா? ஆனால் நீ பண்ண தப்பு வந்து கண்டிப்பாக ஒரு நாள் நீ ரொம்ப வருத்தப்படுவ. ஏன்னா நீ இப்போவே உன்னோட ஆசைகள் எல்லாத்தையும் தீர்த்துட்டு நீ இப்போ கல்யாணம் பண்ணிவிட்டு உன் மனைவியோட நீ நிறைய நாள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது உனக்கு அந்த சந்தோஷங்கள் வந்து தோணாது, ஓகேவா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இப்போ இருக்க வயசு பசங்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் பண்ணுறேன், கேளுங்க. தயவுசெய்து நீங்கள் காதல் பண்ணுங்கள், நல்ல பொண்ணாக பார்த்து நீங்கள் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது, ஓகேவா? ஆனால் தயவுசெய்து இந்த மாதிரி திருமணத்துக்கு மீறின உறவில் யாரும் இருக்காதீங்க. அது உங்கள் வாழ்க்கையை வந்து ரொம்ப பாதிக்கும் பின்னாடி, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தப்பு மட்டும் பண்ணாதீங்க, வேணாம். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி நியூஸில் பார்க்கல, ஏதாவது ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது டெய்லியும். இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி இந்த மாதிரி இருக்க சில பெண்களை மட்டும் நான் சொல்கிறேன், எல்லா பெண்களையும் நான் சொல்லலை. தயவுசெய்து இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க வாழ்க்கையை கெடுக்காதீங்க. உங்களோட ஆசைக்காக இந்த மாதிரி பசங்களோடைய நீங்கள் வாழ்க்கையை கெடுத்துட்டு நீங்கள் சந்தோஷமாக போயிடுவீங்க. ஆனால் அந்த பசங்க தான் ரொம்ப ஃப்யூச்சரில் ஃபீல் பண்ணுற மாதிரி பண்ணிடுறீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க, ஓகேங்களா? உங்களுக்கு என்ன குறை? உங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, கணவர் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் இந்த மாதிரி தப்பான செயலில் ஈடுபடணும்? ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னா வேலைக்கு போங்க, அதில் வர சம்பளத்தை வச்சு குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். இப்படி ஒரு கிராஸ் ரூட்டில் போய் தான் நீங்கள் அந்த பணம் சம்பாதிக்கணுமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப தப்பு, சரிங்களா?
அந்த மாதிரி நீ கல்யாணம் பண்ணிக்கோடா தம்பி, சரியா? கல்யாணம் பண்ணிவிட்டு உன்னோட மனைவிக்கு நீ உண்மையாக இருந்து வாழ்ந்து காமி, ஓகேவா? இனியும் அந்த மாதிரி தப்பு பண்ணாத, உன் வாழ்க்கை வந்து அப்புறம் கேள்விக்குறியாயிரும், சரியா? இந்த வீடியோ பார்த்த எல்லார்ட்டையுமே நான் ஒன்று கேட்குறேன். நான் நல்லா பேசி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் நல்லா பேசியிருந்தா எனக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க, ஓகேங்களா? மறக்காமல் என் வீடியோலாம் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. எனக்கு ஒரு ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். இருந்தாலும் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். நீங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் பண்ண பண்ண எனக்கு நிறையா ஆதரவுகள் கிடைக்கிறாங்கன்னு சொல்லி, சொந்தங்கள் கிடைக்கிறாங்கன்னு சொல்லி நான் சந்தோஷப்படுறேன், ஓகேங்களா? ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு சரியான ரீப்ளே பண்ணுறேன், ஓகேவா? பாய்.